இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று ஜனவரி மாதம் ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். இன்றைக்கு நாம் தியானிக்க வேண்டிய தியானிக்க இருக்கிற ஒரு விஷயம் அன்பு. இந்த உலகத்தில் அன்பு இல்லாத உயிரினமே கிடையாதுன்னு சொல்லலாம். அன்பு இல்லாத உயிரினமே கிடையாது. எல்லா உயிர்களுக்கும் அன்பு பொதுவானது. விலங்குகள், மனிதர்கள், தாவரங்கள் எல்லாமும் அது எப்படி சொல்றது, அது இந்த அன்பு என்பது இந்த அதாவது உலக பொதுவான வார்த்தை. அன்பு இல்லையேல் நான் ஒன்றும் இல்லைன்னு பவுல் சொல்றார். அன்பு இல்லைன்னா மனுஷனை வாழக்கூட முடியாதுங்க. அன்பு இல்லைன்னா மனுஷன் மனுஷனே கிடையாது. ஒரு பகுதி வாசிச்சுட்டு பிறகு நம்ம இன்றைய வாசகங்களுக்குள்ள போகலாம். ரோமையருக்கு எழுதப்பட்ட திருமுகம் பதிமூன்று எட்டு எட்டு ஒன்பது அப்படி தொடர்ச்சி வாசிக்கிறேன். இதோடைய தலைப்பு ஒருவருக்கு ஒருவர் அன்பு செலுத்துதல். நீங்கள் யாருக்கும் எதிலும் கடன் படாதீர்கள். ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்துவதே நீங்கள் செலுத்த வேண்டிய ஒரே கடனாய் இருக்கட்டும். அன்பை மட்டுமே நீங்க செலுத்துங்க. பிறரிடத்தில் அன்பு கூர்பவர் திருச்சட்டத்தை நிறைவேற்றுபவர் ஆவார். விபச்சாரம் செய்யாதே, கொலை செய்யாதே, களவு செய்யாதே, பிறருக்கு உரியதை கவர்ந்திட விரும்பாதே என்னும் கட்டளைகளை கட்ட எனும் கட்டளைகளும் பிற கட்டளைகளும் உன் மீது நீ அன்பு கூர்வது போல உனக்கு அடுத்து இருப்பவர் மீதும் அன்பு கூர்வாயாக எனும் கட்டளையில் அடங்கும். எல்லா கட்டளைகளும் இந்த கட்டளையில் அடங்கும். நீ உன் நேசிக்கிறது எல்லாம் நேசி, அவ்வளவுதான். அந்த கீழே பார்க்க பாருங்க பார்ப்போம். அன்பு அடுத்திருப்பவருக்கு தீங்கிழைக்காது. ஆகவே அன்பே திருச்சட்டத்தின் நிறைவு. அன்புதான் கடவுளுடைய சட்டத்தினுடைய மையப்புள்ளி. முதலும் முடிவும் அனைத்தும் சொல்ல அன்புதான். இந்த அன்பை பற்றித்தான் இன்றைய வாசகங்கள் நமக்கு தியானிக்க அழைக்கின்றன.
உலகத்துல சில வார்த்தைகள் நம்ம வந்து பொருள் தெரியாம பேசிக்கிட்டு இருப்போம். அதுக்கு என்ன அர்த்தம் தெரியாது, ஆனால் பேசிக்கிட்டு இருப்போம். அதில் ஒரு வார்த்தை, புனிதமான வார்த்தை அன்பு. அன்புங்கிறதுக்கு பொருள் யாருக்குமே தெரியாது. உங்களுக்கு தெரிஞ்ச சொல்லுங்க பார்ப்போம். அன்பு என்றால் என்ன பொருள்? உதாரணம் சொல்லக்கூடாது. ஒரு அம்மா பிள்ளை மேலே வச்சுக்கிறது, நான் உங்ககிட்ட உதாரணம் கேட்கல. அன்பு என்றால் என்ன? What is meaning by love? அன்புன்னா என்னன்னு சொல்லணும். அர்த்தம் சொல்ல முடியுமா? அன்புக்கு அர்த்தமே சொல்ல முடியாது. அது உயிரோடு கலந்த விஷயம். நீ சிந்திச்சு பாருங்களேன், அது அது உயிரோட கலந்த விஷயம். ஒரு மனுஷனுக்கு மூச்சு காட்ட முடியுமா? முடியாது. ஒரு மனுஷன் உயிராக்கன்னு எப்படி தெரியுது? நீ நடமாடுற வச்சு தான் தெரியும். அந்த மாதிரி நீ உயிராக்குறங்கிறது நீ அன்பு செலுத்துறத வச்சு தான் தெரியும். நீ அன்பு செலுத்தணும்னு வச்சிங்களேன், ஐயோ இருக்கிறத விட செத்து தொலைலாம் சொல்லுவாங்களா? சொல்லுவாங்களா இல்லையா? சொல்லுவாங்க. நீ ஒரு நபருக்கு கூட ஒரு முகம் கொடுத்து பேசாம, ஒரு அன்பு அன்பா நாலு வார்த்தை பேசாம எப்ப பார்த்தாலும் மூஞ்சி ஊன்னு வச்சுருங்க பார்ப்போம். அவங்க சொல்லுவாங்க, நீங்களாம் எதுக்கடா ஊசுரோடு இருக்குன்னு கேட்பாங்களா? அப்போ அன்பு என்பது உயிருக்கு இணையானது. அன்பு என்பது உயிருக்கு இணையானது. அது வந்து என்ன, அதுக்கு அர்த்தமே சொல்ல முடியாது. அப்பேற்பட்ட ஒரு விஷயம் அன்பு. எனவேதான் அந்த அன்பை கடவுள்கிட்ட இருந்து வருதுன்னு சொல்றாங்க. அந்த அன்புக்கு உரிமையாளர் கடவுள். கடவுளுடைய ம மறுபிம்பம் அன்பு. இந்த முதல்ல வாசகம் பாருங்க பார்ப்போம். ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துவோமாக, ஏனென்றால் அன்பு கடவுளிடமிருந்து வருகிறது. வார்த்தையை பவுல் என்ன, சாரி யோவான் என்ன வார்த்தையை பயன்படுத்துறாரு பாருங்க. அன்பு கடவுள்கிட்ட இருந்து வருதுயா. அன்பு கடவுள்கிட்ட இருந்து வருது. இன்னும் பாருங்க பார்ப்போம். அன்பு செய்யும் எல்லோரும் கடவுள்கிட்ட இருந்து கடவுள்கிட்ட இருந்து பிறந்தவங்க. நீ அன்பு செய்ய, நீ ஆண்டவருடைய பிள்ளை. நீ அன்பு செய்ய, நீ ஆண்டோட பிள்ளை. நீ நீ அன்பு செய்யலைன்னா நீ ஆண்டவருடைய பிள்ளை இல்லை. இன்னும் பாருங்க பார்ப்போம். அன்பு இல்லாதோர் கடவுளை அறிந்து கொள்ளவில்லை, ஏனென்றால் கடவுள் அன்பா இருக்கிறார். இந்த வார்த்தையை கவனிக்கணும். முன் மொழிபெயர்ப்பிலே அன்பே கடவுள்னு வரும். அன்பே கடவுள். கடவுள்னா அன்பு, அன்புன்னா கடவுள். வேற என்ன வேணும்? அப்ப நம்ம அன்பு செய்யறோம்னா கடவுள் நம்ம கூட இருக்காருன்னு அர்த்தங்க சாமி.
சரி, அது மேல அது மேல எப்படி இன்னும் வாசி பாருங்க பார்ப்போம். நாம் வாழ்வு பெறும் பொருட்டு கடவுள் தன் ஒரே மகனை பலியிட துணிந்தார். பாருங்க பாருங்க. அப்ப எந்த அளவுக்கு தன் பிள்ளையே ஒருத்தன் பலி கொடுத்து ஒரு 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 மீட்க மீட்டெடுக்கிறான்னா எவ்வளவு அன்பு கொண்டிருக்கணும் நம்ம மேல. உயிரை கொடுக்க துணிகிறார். என் பிள்ளை எடுத்துக்கு போ, ஏசு போ, இந்த மக்கள் நீ உயிரை கொடுத்த மக்களை மீட்டு கொண்டு வா. தன் மகனை கொடு விலையாக கொடுத்து இந்த உலகையே மீட்டுக் கொள்றாருன்னா தந்தைக்கு நம்ம மேல எவ்வளவு அன்பு இருக்கணும். இதற்கிணைய இன்னொரு நபர் பழைய ஏற்பாட்டில் இருப்பார். யாருன்னு சொல்லுங்க பார்ப்போம். ஒரு சில வினாடிகள் நான் மௌனமா இருக்கிறேன், யோசிச்சு பார்த்துக்குங்க. சரியா பதில் சொல்லியிருந்தீங்கன்னா வெரி குட். ஒருவர் இன்னொருவர் மேல் கொண்ட அன்பால் தன் பிள்ளையை பலி கொடுக்க துணிவார். அப்ரகாம் ஈசாக். அதே மொத்தத்தில் யோசிச்சு பாருங்க பார்ப்போம். கடவுள் கேட்டாரு, அப்ரகாம் உன் பிள்ளையை எரி பலியா என்ற ஒரே பிள்ளை, சாராமாக்கு நூறு வயசு, தொண்ணூத்தொன்பது வயசு, வயசான நிலையில அந்த பிள்ளை பிறந்திருக்குது. ஒத்த புள்ள, அந்த பிள்ளைய வெட்டி எடுக்க எரிச்சு எரிச்சிரு, எரி பலியா கூடுன்னு சொல்லிட்டு கடவுள் கேட்கிறார். அபிரகாம் தயங்காம போறார். ஏனென்றால் கடவுள் மேல் அவர் வைத்தான். தன் மகனை பலி கொடுக்க போறார். அப்போ கடவுளுடைய அன்பு எவ்வளவு பெருசுன்னா அவருக்குன்னு எதுவும் கிடையாது, அனைத்தும் என் பிள்ளைங்க, என் பிள்ளைங்க. தன் மகனையே கொடுத்து மீட்டு. ஆண்டவருடைய அன்பு பாருங்க பாப்பங்க. நாம் வாழ்வு பெறும் பொருட்டு கடவுள் தம் ஒரே மகனை உலகிற்கு அனுப்பினார். இதனால் கடவுள் நம் மீது வைத்த அன்பு வெளிப்பட்டது. இதனால் கடவுள் நம் மீது வைத்த அன்பு வெளிப்பட்டது. நாம் கடவுள் மீது அன்பு கொண்டுள்ளோம் என்பதில் அல்ல. நாம் ஆண்டவர் மேல பாசமாக அப்படி கிடையாது, அப்படி நினைக்காதீங்க நீங்க. மாறாக அவர் நம் மீது கொண்ட அன்பினால் தன் மகனை கழுவாயாக அனுப்பினார். பழிப்பொருளாக இந்த உலகத்துக்கு அனுப்பிச்சு வச்சார் அவர். இந்த உலகத்துல ஒரு குழந்தை பிறந்து வச்சுக்கோமே, பிறந்த தேதி தெரியும், இறப்பு தெரியுமா? இறப்பு தேதியும் கூடவே கொண்டு வந்த ஒரு குழந்தைன்னு சொன்னா ஏசப்பா மட்டும்தான். நான் இருக்கிறோம், எப்ப இறப்போம் தெரியாது, யாருக்கு தெரியும்? ஆண்டவருக்கே வெளிச்சம். ஆனால் இந்த உலகத்தில் ஒரு குழந்தை பிறந்தது என்றால் இறப்பு தேதியும் கையிலேயே வச்சுக்கிட்டு பிறந்த குழந்தை ஆண்டவருடைய இயேசுதான். அப்படி நம்ம உலக அந்த அளவுக்கு இந்த கடவுள் இன்னும் பாருங்க பார்ப்போம், தன் மகனை நம் பாவங்களுக்காக கழுவாயாக அனுப்பார் என்பதில் அவருடைய அன்பின் தன்மை விளங்குகிறது. சகோதரர்களே, இப்போ கடவுள் எந்த அளவுக்கு நம்ம நேசிக்கிறார் பாருங்க. கடவுள் அன்பின் பேரொளி, அவர் அன்பினுடைய ஊற்று, அன்பின் பேரொளி பிரகாசம் அவர். நாம அட்லீஸ்ட் ஒரு அன்பின் ஒரு ஒரு விளக்காவது ஒரு இருக்க தேவையில்லையா? அவரு மாபெரும் ஒளியா திகழ்ந்தா கூட நாம் அவருடைய பிள்ளைகளாகிய நாம அட்லீஸ்ட் ஒரு ஒரு சின்ன ஒரு காவலுக்கு மாதிரி, ஒரு அகல் விளக்கு மாதிரி ஒளியாக நாம் இருக்கக்கூடாதா? சிந்தித்து பார்ப்போம். இன்றைக்கு நற்செய்தியிலே என்னை மிகவும் கவர்ந்த ஒரு பகுதி, மிகவும் கவர்ந்த ஒரு பகுதி இன்னைக்கு நற்செய்தி வந்துச்சு. இன்னைக்கு நான் வாசிக்கிறேன் பாருங்க. ஏசப்பா என்ன பண்றாரு? படகிலிருந்து கலிலேயாவுக்கு இறங்குறாரு. மக்கள் எல்லாம் நிக்கிறாங்க, மக்கள் எல்லாம் நிக்கிறாங்க. ஏசப்பா போறாரு, ஏசப்பா காத்து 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 கிடக்குறாங்க அங்க. ஏசப்பா பாக்குறாரு, ஆயரெல்லாம் ஆடுகளைப் போல் இருந்ததால் அவர்கள் மீது பரிவு கொண்டு, அந்த வார்த்தையை கவனிக்கும் சகோதர சகோதரிகளே, அவர்கள் மீது பரிவு கொண்டார். எபிரேய மொழியிலே பரிவு என்பதற்கு மிக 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 ஆழ்ந்த பொருள் உண்டு. நான் ஒரு சில டைம் இந்த நிகழ்ச்சியில பகிர்ந்திருக்கிறேன். பரிவு அப்படி என்ற இந்த தமிழ் சொல்லுக்கு எபிரேயத்துல என்ன வார்த்தை என்றால் ரகம்னு சொல்லுவார்கள். ரகம், ரகமின்னு சொல்லுவார்கள். அதான் இந்த முஸ்லீம் பேர் பாருங்க, அப்ரஹாம், ரகம் என்றால் அந்த பரிவினை குறிக்கும். இப்ராஹிம் பேர் வைப்பாங்க. அந்த ரகம் ரஹீம் என்றால் ஆண்டவருடைய இரக்கத்தை, பரிவினை குறிக்கும் இந்த வார்த்தை. அதற்கு பொருள் என்னன்னு சொன்னா பெண்ணினுடைய மார்பகம் என்று சொல்லுவார்கள், கர்ப்பப்பைன்னு சொல்லுவாங்க. பெண்ணுடைய மார்பகம் மற்றும் கர்ப்பப்பைன்னு சொல்லுவாங்க. அந்த அந்த ரகம்ங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் சொல்றேன் நான். ஏன் அந்த பொருளை அந்த வார்த்தை குறிக்கும்னு சொன்னா, ஒரு குழந்தை பிறக்குதுன்னு வச்சுங்களேன், பிறந்த உடனே அந்த குழந்தை என்ன சாப்பிடுன்னு சொல்லுங்க பார்ப்போம். என்ன கறிமீனை ஊட்டுவீங்க அதுக்கு? இல்லை பெரிய சிக்கன் மட்டன்லாம் ஊட்டுவீங்க? ஒன்றும் கிடையாது. அந்த குழந்தை இந்த உலகத்தில் பிறந்த அந்த நொடியிலிருந்து, அந்த நிமிடத்திலிருந்து அந்த உயிரை பிடித்து நிறுத்தக்கூடிய ஒரே சக்தி தாய் பாலுக்கு மட்டுமே உண்டு. ஒரு உயிரையே பிடிச்சு நிறுத்தி வைக்கிற சக்தி தாய்ப்பாலுக்கு மட்டுமே உண்டு. அந்த பரிவுங்கிற வார்த்தைக்கு அந்த மார்பகத்தை குறித்த ரகம், அந்த மார்பகத்தை குறிக்கிற வார்த்தை. இந்த உலகத்தில் நம்மளாம் ஜெனிக்கணும்னு வச்சுங்களேன், ஆண்டவருடைய ஆசை அந்த உலகத்தில் நம் நிலை நிலைக்கவே முடியாது. நம்ம எல்லாம் காபந்து பண்ணி இந்த உலகத்தை நிலை நிறுத்துகின்ற சக்தி கடவுளுடைய இரக்கம் தான், பரிவு தான். அதான் அந்த அந்த மார்பங்கிற அந்த சு அந்த அர்த்தம், அந்த உறுப்பினுடைய அர்த்தத்தை இந்த இதில் வச்சாங்க.
இன்னொன்று சகோதரர்களே, கர்ப்பப்பைன்னு சொல்றோம் இல்லையா, அதாவது கருவறைன்னு சொல்லுவாங்க இந்துக்கள். அந்த கடவுள் கர்ப்ப கிரகம்னு சொல்லுவார்கள். கர்ப்ப கிரகம் கர்ப்ப கிரகம்னு சொன்னா கடவுள் உரைகின்ற இடம். கர்ப்பம் என்றால் அங்கிருந்து தான் எல்லாம் உருவாகிறது. அனைத்தும் அனைத்துடைய பிறப்பிடம் அது. நீ கோயிலுக்கு போற, கர்ப்ப கிரகத்துல கடவுள் வீற்றிருக்கிறார், நீ கையெடுத்து கும்பிட்டு வணங்கிட்டு அவரை வணங்கிட்டு இந்துக்கள் நீங்க பாருங்க கர்ப்ப கிரகம்னு சொல்லுவாங்க. அதை நீ வணங்கிட்டு போகும்பொழுது உனக்கு அருளும் ஆசியும் எல்லா கிருபைகளும் கடவுள் அங்கிருந்து தான் புறப்பட்டு கொண்டு வரும். அப்போ அந்த அந்த அனைத்து நன்மைத்துவத்தின் ஊற்று அந்த கர்ப்ப கிரகம், கருவறை, கர்ப்பப்பைன்னு சொல்லுவார்கள். இந்த உலகிற்கு இந்த பெண்ணுடைய கர்ப்பப்பை என்ன பண்ண ஒரு புதுசா ஒரு உற்பத்தி செய்து அனுப்புகிறது. இப்ப கடவுள் நன்மை அனைத்திற்கும் ஊற்றாக, ஊற்றுக்கண்ணாக இருக்கிறார் ஆண்டவர். அந்த அருள் தான், அந்த ஆசீர்வாதம் தான், அந்த ஊற்று தான் மனுஷனை வாழ வைக்கிறது. எனவே அந்த ரகம்ங்கிற வார்த்தைக்கு அந்த கருவறை இல்லையா, கர்ப்பப்பை, மார்பகம்னு சொல்லுவார்கள். இந்த பொருள் நம்ம ஆதியாகமத்தை வாசிக்கலாம். வாசி பார்க்கலாமா? நாம இருங்க வாசி பார்க்கலாம். யாக்கோபு தன் பிள்ளைகளுக்கு ஆசி கூறுவார். அப்படி ஒரு ஆசி கூறுகின்ற பொழுது வருகின்ற வார்த்தை இது. தொடக்க நூல், அதாவது ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தஞ்சு பிற்பகுதி. கொங்கைகளுக்கும் கருப்பைகளுக்கும் உரிய ஆசியாலும் அவர் உனக்கு ஆசி வழங்குவார். கொங்கைகளுக்கும் கருப்பைக்கும் உண்டான அந்த ஆசை, அது பரிவு. கடவுள் உமக்கு பரிவினை கொடுப்பார். வார்த்தைகளை பாருங்க. இதுதான் ரகம் என்று சொல்வார், ரகம் என்று சொல்லுவார். சகோதரர்களே, இதுதான் பரிவு. இன்றைய பாருங்க பார்ப்போம், அந்த மக்கள் ஆயனெல்லாம் ஆடுகளைப் போல ஆண்டவரை எதிர்நோக்கி காத்திருக்கிறாங்க. பார்க்கிறாரா இயேசுவ பார்க்கிறாரு, அவர்கள் மீது பரிவு கொண்டு என்ன பண்றார்? அவர்களுக்கு போதிக்கிறார், அனைத்தையும் செய்கிறார். ஒரு தாய் என்ன பண்ணுவா தெரியுங்களா? என்னத்தான் பிள்ளைங்களை போதித்தாலும் அது பிள்ளைங்க சாப்பிடலன்னா ஒரு அம்மாவுக்கு வந்து அது தூக்கம் வராது. அந்த என் பிள்ளைங்க வயிறார சாப்பிட்டு அதுங்க வயிறார சாப்பிட்டாதான் அது தாய்க்கு மனசு நிறைஞ்சிருக்கும். ஆண்டவர் என்ன பண்றாரு பாருங்க, ஆண்டவருடைய வார்த்தையும் அவர் போதிக்கிறார். போதிச்சு முடிச்சுட்டு அவங்கள பட்டினியை அனுப்ப ஆண்டவருக்கு மனசு இல்லை. ஆனா அவங்க கூட சாப்பாடு இல்லை. சீடர் சாப்பாடு இருக்கப்பா? இல்லைங்க ஆண்டவரே. சரி, என்ன தான் இங்கே உங்ககிட்ட அஞ்சு அப்பம் ரெண்டு மீன் தான் இருக்குது, கொஞ்சம் அப்பமும் கொஞ்சம் மீன் இருக்குது, கொண்டு வாங்க. ஆசி கூறுகிறார். மக்களெல்லாம் வயிறார சாப்பிட்றாங்க, வயிறார சாப்பிட்றாங்க, யாரும் குறை கிடையாது.
யாரும் கொஞ்சம் அரை வயிறும் கால் வயிறு கிடையாது, வயிறு நிறைய சாப்பிடுகிறார்கள். சாப்பிட்டு விட்டு மீந்த துண்டுகளை கூடையில நிரப்பி வைக்கிறார்கள். சகோதரர்களே, ஆண்டவருடைய அன்பை அவன் என்ன சொல்ல முடியும்? ஏனென்றால் அன்பே கடவுள், அன்புதான் கடவுள், அன்புதான் கடவுள். இந்த அன்பு இல்லைன்னு வச்சிங்களேன், அதனால் ஒன்றுமே கிடையாது, உண்மை கிடையாது. ஒரு மனுஷன் அன்பு இல்லாமல் இந்த உலகத்தில் பிறக்கிறான் வச்சுங்களேன், வாழறான் வச்சுங்களேன், உண்மை அது. அப்படிப்பட்டவன் இருக்க பலன் பலனற்றவன் என்ன சொல்லணும். அதை திருக்குறள் அன்புடையவன் ஒரு அதிகாரம் உண்டு. அதில் இவ்வாறு ஒரு ஒரு குறள் உண்டு. அன்பகத்து இல்லா உயிர் வாழ்க்கை. அன்பு அகத்திலே, உன் மனசுல அன்பு இல்லைன்னா அன்பு அகத்தில்லா உயிர் வாழ்க்கை என்பார்க்கன் வற்றல் மரம் தளிர்த்தற்று. உன் உன் மனசுல உன் உள்ளத்துல அன்பு இல்லைன்னு வச்சுங்களேன், நீ எதுக்கு ஈக்குவல் தெரியுமா? ஒரு பாலைவனத்துல ஒரு பட்டு போன மரம் துளித்து வருதுன்னு வச்சுங்களேன், அதெல்லாம் என்ன பலன்? யாருக்கு அந்த பாலைவனம்? அது பாலைவனத்துல ஒரு பட்டு போன ஒரு காஞ்சி போன மரம் லைட்டாக துளுத்து வருது மாதிரி எவன் அதை அது என்ன புண்ணியம்? அதனால ஒன்றும் கிடையாது. அதே போலத்தான் அன்பு அகத்தில்லா வாழ்க்கை, உயிர் வாழ்க்கை. அன்பு மனசுல இல்லைன்னா நீ பாலைவனத்துல வச்சு துளிக்கிற மரம் மாதிரி உன்னால ஒரு புண்ணியமும் கிடையாது. அதாவது நீ என்ன பண்ணலாம், நீ இந்த உலகத்துல வாழ்வதே வீணுன்னு சொல்லலாம் சொல்லலாம். வள்ளுவர் பெருமான் பெருமகளுடைய வார்த்தை இது. இன்னொன்று சொல்லுவாங்க இல்லையா, என்பில் அதனை வெயில் போல காயுமே, என்பில் அதனை வெயில் போல காயுமே, அன்பில் அதனை அறம். என்பில் இல்லையா, அன்பு இல்லை என்றால், சார் மன்னிக்கணும், எலும்பு இல்லையா, என்ற எலும்புன்னு அர்த்தம். என்பு இல் அதனை, என்பு எலும்பு இல்லாத உயிரினங்களை வெயில் எப்படி வாட்டுமோ, மண்புழு இந்த எலும்பில்லாத உயிர்களை என்பில் இல் என்பு இல்லா அதனை இல்லையா, எலும்பு இல்லா ஒன்றை வெயில் எப்படி சூரிய வெப்பம் எப்படி வாட்டி வதைக்குமோ அதை போல அதை போல அன்பில் அதனை அறம். எவங்கிட்ட அன்பு இல்லையோ அறம், அறத்திற்கான கடவுள் இறைவன் அவளை தண்டிப்பார். அன்பில் அதனை அறம், அறத்திற்கு அந்த அறம் இருக்கிறது, அறத்திற்கான கடவுள் இருக்கிறாரு, இறைவன் இருக்கிறாரு. உங்கள்கிட்ட அன்பு இல்லைனால் நிச்சயமா ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தினை பெற முடியாது. என்பில் அதனை வெயில் போல காயுமே, அன்பில் அதனை அறம். அதே போல அன்பு இல்லைன்னா சிந்திக்கணும் சகோதர சகோதரிகளே. ஏனென்றால் கடவுள் அன்பே உருவானவர். அவருடைய அன்புக்கு எப்படி ஒரு அவருடைய உலகினுடைய அரசன். இன்னைக்கு திருப்பாடல பார்க்கலாம். இன்னைக்கு எளியோரின் மக்களுக்கு அவர் நீதி வழங்குவாராக, ஏழைகளின் பிள்ளைகளை அவர் காப்பாராக. கடவுள் ஏழை எளிய எல்லாவற்றையும் அப்படின்னு அர்த்தம், அப் டு பாட்டம் ஆண்டவர் அன்பு செய்கின்ற கடவுள். திருப்பாடல பாருங்க, தாய்தாஸ் திருப்பாடல பாருங்க, அவர் காலத்தில் நீதி தழைத்தோங்கும், நிலா உள்ள வரையில் சமாதானம் இருக்கும். வார்த்தை பாருங்க பாப்போம். நிலா இருக்கிற வரைக்கும் இந்த உலகம் சமாதானம் மகிழ்ச்சியா இருக்கும், அவருடைய ஆசை பெற்றிருக்கும். என்ன பாருங்க பார்ப்போம், ஒரு கடலிலிருந்து மறு கடல் வரை ஆட்சி செய்வார். இந்த உலகம் முழுமையும் ஆளுகின்ற பேரரசர் அவர். அன்பு மனுஷனுடைய அன்பின் ஒளி அவர். அப்ப அப்பேற்பட்ட அன்பின் பேரொளியாகிய அவருடைய பிள்ளைதான் இருக்கிற நாம அட்லீஸ்ட் ஒரு அகல் விளக்காரம் இருக்கிற நம்ம சிந்திச்சு பார்க்கணும் சகோதர சகோதரிகளே. இன்றைக்கு இதைத்தான் நம்முடைய தாய் திருச்சபையானது நமக்கு கற்பிக்கிறது. அன்புங்கிறது ஒரு ஒரு வெறும் சொல்லு கிடையாது, அது செயல், வாழ்க்கையில காட்டணும். இல்லைங்க? செயல் இல்லா விசுவாசம் செத்த விசுவாசம் யாக்கோபு சொல்லுவார். செய்யணும். திருமுழுக்கு யோவான் சொல்லுவார், நீங்கள் மனம் மாறிட்டீங்கன்னு காட்டுறதுக்கு அதை செயல்ல காட்டுங்கன்னு சொல்லுவேன். நீ செய்யணும். அன்பு என்பது வார்த்தை கிடையாது, அது ஒரு செயல். நீ செஞ்சு காட்டணும். நான் அன்பு செய்கிறேன், நான் எல்லாரையும் நேசிக்கிறேன், எல்லா அன்பு செய்கிறேன், செஞ்சு காட்டு. சரிங்களா? ஒருவர் ஒருத்தன் தன்னுடைய வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கை என்பதை தீர்மானிக்க அன்புதான் அளவுகோல். நீ செய்கின்ற அன்பை வைத்துத்தான் இந்த மனுஷன் நல்ல மனுஷன், இவன் பரவாயில்ல கொஞ்சம் மகராசையா. ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை எது தீர்மானிக்கிறது? அன்புதான் தீர்மானிக்கிறது. சரிங்களா? அன்புதான் தீர்மானிக்கிறது. இதைத்தான் பவுல் சொன்னார் இல்லையா, ஒன்று கொரிந்தியர் மூன்று பதிமூ பதிமூன்று ரெண்டுல, அன்பு இல்லையே நான் ஒன்றும் இல்லை. அவருடைய வார்த்தை இது. அன்பு இல்லைன்னா ஒண்ணுமே கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. என்றால் கடவுள் அன்பா இருக்கிறார். அவர் அன்புக்கே ஊற்று, அன்பின் அதிபதியா அவர் இருக்கும் பொழுது அவருடைய பிள்ளைகளாகிய நாம அன்பா இருக்கணுமா இல்லையா? சிந்தித்து பாருங்க சகோதரர்களே. Choice is yours. நாம் அன்பு செய்தால் ஆண்டவருடைய பிள்ளை. அதான் முதல் வாசனம் என்னமே, அன்பு செய்கிறவங்க எல்லோரும் ஆண்டு கடவுளிடம் பங்கு, கடவுளுடைய பிள்ளைங்க. அன்பு செய்யலைன்னா ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை நிச்சயம் பெற முடியாது. காயின் ஆபேல் எடுத்துக்கோங்க. ஆபேல் ஆண்டவர் அன்பு செய்தான், ஆண்டவருக்குரிய வாழ்க்கை வாழ்ந்தான் இல்லையா? காயின் அவனை கொலை செய்தான். கடவுளால் காயின் விரட்டப்பட்டான்.
நோவா பெட்டகத்தை யோசி நோவாவை யோசிச்சுப்போம். நோவா ஆண்டவருக்கு அன்பு செய்த பிள்ளைகளா வா நோவா வாழ்ந்தார். அவர் குடும்பம் காப்பாற்றப்பட்டது, உலகமே அழிக்கப்பட்டது. எவன் ஒருவன் ஆண்டவரையும் அவனுடைய பிள்ளைகளையும் அன்பு செய்து வாழ்கிறானோ அவன்தான் அவன்தான் ஆண்டவருடைய பிள்ளை. மற்றவரெல்லாம் நிச்சயமாக இன்னைக்கு நான் திருக்குறள் திருக்குறள் சொன்னோம் இல்லையா? திருக்குறள் எழுபத்தி ஏழு, என்பில்லாதன வெயில் போல காயுமே அன்பில்லாதனை அறம். எலும்பில்லாத ஒரு உயிரினத்தை எப்படி வெயில் சுட்டெரிச்சு அழிக்கும், அதை போல உங்கள்கிட்ட அன்பு இல்லை என்றால் அற கடவுள், அற அறமே கருவியாக கொண்ட நம்முடைய ஆண்டவர் நமக்கும் அதுக்குரிய பலனை கொடுப்பார். எனவே நாம் கடவுளுடைய அன்பு பிள்ளைகளை உலகத்திலே வாழ அன்பினை கொண்டிருப்போம். பொன் விதின்னு சொல்லுவாங்க. பொன் விதி மத்தேயு ஏழு பன்னெண்டு நல்லா குறிச்சு வச்சிங்க. மத்தேயு ஏழு பன்னெண்டு ஏழு மத்தேயு ஏழு பன்னெண்டு குறிச்சு விடுவோம், நெத்தில ஒட்டி வச்சுங்க. பொன் விதி, பிறர் உனக்கு செய்ய வேண்டும் என நீ விரும்புகிறவற்றையெல்லாம் நீ அவங்களுக்கு செய். மற்றவங்க என்ன அன்பு செய்யணும், மற்றவங்க என் மேல பாசமா இருக்கணும், மற்றவங்க என்ன மதிக்கணும், மற்றவங்க என்ன திட்டக்கூடாது, மற்றவங்க என்கிட்ட பொய் சொல்லக்கூடாது, மற்றவங்க என்கிட்ட நீதியோடு நடந்துக்கணும், மற்றவங்க என்கிட்ட நேர்மையாக நடந்துக்கணும், மற்றவங்க என்ன ஏமாற்றக்கூடாது நினைக்கிறோமா இல்லையா? அப்போ எல்லாரும் உன்னை நேசிக்கணும், அன்பு செய்யணும், பாசத்தை கொட்டணும்னு நான் நினைக்கிற மாதிரி நீயும் என்ன பண்ணணும், அதை பிறருக்கு செய். பிறர் உனக்கு செய்யணும்னு நீ என்ன நினைக்கிறையோ அதை நீ அவங்களுக்கு செய். பொன் விதி. இவ்வாறு வாழ்ந்தால், இவ்வாறு ஒருவருக்கு ஒரு அன்பு செய்து வாழ்ந்தால் இந்த உலகத்துல ஏதையா வன்முறை, ஏது எது தீவிரவாதம் எதுக்கு, வன்முறை எதற்கு, கொலை கொள்ளை திருட்டு பழி எதற்கு? என்ன மாதிரி நீ நல்லா இருப்பா என்று ஒருத்தர் நல்லா இருக்கணும்னு ஆசைப்பட்டா இந்த உலகத்துல எப்படி வன்முறையெல்லாம் இடம் இருக்கு சொல்லுங்க பாப்போம். நான் சொன்னது போல அன்புதான் ஒரு மனுஷனுடைய மனுஷனுக்கு அளவுகோல். அது நீ யாருன்னு தீர்மானிக்கும் அளவுகோல் அன்பு. சகோதரர்களே, நாம் கடவுள் முன் நல்ல பிள்ளைகளாக திகழ எல்லோரையும் அன்பு செய்வோம். ஆண்டவர் நம்மையும் அன்பு செய்வார். சந்திப்போம்.